சென்னை அசோக் நகரில் உள்ள அம்பேத்கர் திடலில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தலைமையில் கட்சியின் உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. மரண தண்டனைக்கு எதிராக வீர சாவடைந்த தங்கை செங்கொடியின் நினைவு நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தலைமையில் தங்கை செங்கொடியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்வில் விசிக பொதுச் செயலாளர்கள் துரை ரவிக்குமார் MP, Sinthanai Selvan MLA, துணை பொதுச் செயலாளர்கள் S S Balaji MLA, Alur Shanavas MLA, Panaiyur Mu Babu MLA மற்றும் வன்னியரசு, எழில் கரோலின், ஆதவ் அர்ஜுன், முதன்மை செயலாளர் AC Pavarasu, தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், தகடூர் தமிழ்ச்செல்வன், செய்தி தொடர்பாளர் கு க பாவலன் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து கட்சியின் உயர்நிலை குழு கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த தினத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருகிறது.